இன்று நாம் புனித பெரியநாயகி அன்னையுடைய திருவிழாவை கொடியேற்றத்தோடு தொடங்கி இருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான மக்கள் இதிலே கலந்து கொண்டார்கள். அவர் பெரியநாயகியுடைய பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நன்றியினையும் பாராட்டுதலையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு முழுவதும் அன்னையினுடைய அரவணைப்பிலே இவர்கள் நீடித்த மகிழ்ச்சியையும் நீடித்த சமாதானத்தையும் தங்களது வாழ்க்கையிலே பெற்று மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு வேண்டிய அருளையும் ஆசிரையும் பெரியநாயகி அன்னை அவள் நிறைவாக கொடுத்து தன்னுடைய பக்தர்களை ஆசிர்வதிக்க இருக்கின்றார். பெருவிழாவானது 23ஆம் தேதி காலையில 7:30 மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது. நம்முடைய பேராயர் அவர்கள் இந்த திருப்பலியை நிறைவேற்றி நமக்கு இறைவனின் ஆசிரை பெற்றுத்தரவிருக்கிறார்கள். புனித பெரியநாயகி அன்னையுடைய பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பத்திரிகை டிவி நண்பர்களுக்கும் எனது நன்றி.